வணக்கம் நண்பர்களே, நான் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் Oja mini tractor 40 HP tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர்மெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா ஓஜா டிராக்டர்னுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா வெறும் 47 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா பம்பர் போட்டிருக்காங்க. ஃபேக்ட்ரி ஃபிட்டட் ஹூக் பெட் அவைலபிளாக இருக்குங்க வண்டியில். வண்டி பார்த்திங்கன்னா ஒரு 40 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டி பார்த்திங்கன்னா ஒரு 3500 ரேட்டட் RPM கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா 4 வீல் டிரைவ் ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டியில் பார்த்திங்கன்னா 6 இயர் வாரண்டியோடு வந்துருங்க உங்களுக்கு. வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜின், கியர் பாக்ஸ், க்ரௌனு எந்த ஒரு கம்ப்ளைண்ட் எதுவுமே கிடையாதுங்க. கஸ்டமர் பார்த்திங்கன்னா பெரிய டிராக்டர் வாங்குறதுனால சின்ன டிராக்டர் கொடுத்துட்றாருங்க. வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது வண்டியில். அவர் பார்த்திங்கன்னா பெரிய டிராக்டர் வாங்குறதுனால சின்ன டிராக்டர் கொடுத்துட்றாரு. இந்த வண்டியினுடைய யூசேஜின்னு பார்த்திங்கன்னா மினி டிராக்டர் பயன்பாட்டையுமே பயன்படுத்திக்கலாங்க, பெரிய டிராக்டர் பயன்பாட்டையுமே பயன்படுத்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மினி டிராக்டர் வாங்கணும், பெரிய டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி வாங்கிக்கிட்டிங்கன்னா சின்ன வண்டி வேலையுமே செஞ்சுக்கலாம், பெரிய வண்டியில் செய்யக்கூடிய வேலையுமே இந்த வண்டியில் செஞ்சுக்கலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஓஜா டிராக்டருங்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஹைட்ராலிக் இது எல்லாமே பார்த்திங்கன்னா பட்டன் சிஸ்டமில் வந்துருங்க. வண்டி பார்த்திங்கன்னா நல்லா டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ண வண்டிங்க இந்த வண்டி. தேவை இருக்குது நண்பர்கள், இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திங்க. வண்டி ஓட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கார் லெவல் ஃபீலாக இருக்கும். ஸ்டேரிங்கு, மற்றபடி வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் டெக்னாலஜி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கார் மாதிரியே இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா நல்ல டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி விட்ட வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்திங்கன்னா 6,60,000 ரூபா கேட்குறாருங்க வண்டி ஓனரு. வண்டி பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனருங்க, அவர்கிட்டயே தான் இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா வெறும் 47 மணி நேரம் மட்டும்தான் ஓடி இருக்குங்க. புக்கு பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. 2023 மாடலுங்க. தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் வந்துருங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.